தியாகத்தின் தேவதை கந்தாரி. கந்தார நாட்டில் பிறந்த கந்தாரி அற்புதமான ரூபமும் ஆழமான பக்தியும் கொண்ட இளவரசியாக வளர்ந்தார். கந்தாரி தனது பக்தி மற்றும் தர்மத்தால் குரு வசிஷ்டரின் பரிந்துரையால் திருதராஷ்டிரரை மணந்தார். கணவரின் பார்வையற்ற தன்மையை கண்டு கந்தாரி தனது கண்களை துணியால் கட்டி வாழ்க்கையை பகிர்ந்து கொண்டார். கந்தாரி நூறு குழந்தைகளின் தாயாக ஆனார். கௌரவர்களின் தாயின் சிறப்பை பெற்றார். துரியோதனனின் பொறாமையை அடக்க கந்தாரி அறிவுரை வழங்கினார். ஆனால் அவர் அதை ஏற்க மறுத்தார். குருக்ஷேத்திர போர் தொடங்க கந்தாரி துயரத்துடன் தனது குடும்பத்தினரின் அழிவை காண நேர்ந்தது. போரின் முடிவில் தனது குடும்பத்தின் அழிவிற்கு காரணமாக கிருஷ்ணனை குறைத்து கந்தாரி சாபம் வழங்கினார். தர்மத்தின் மீதான அன்பும் தியாகத்தின் வடிவமாக கந்தாரியின் வாழ்க்கை மகாபாரதத்தின் முக்கிய அத்தியாயமாக அமைந்தது.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.